விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, விவசாயத்துக்கு தேவையான பண்ணை குட்டை எப்படி அமைக்கிறதுங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய AAQIL TARPAULINS-ஐ பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி பண்ணி கொடுக்குறோம், ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா வரைக்கும் நம்ம சப்ளை பண்றோம். நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து பண்ணி கொடுக்குறோம். நீங்க எந்த ஊர்ல இருந்து கால் பண்ணாலும் சரி, உங்க இடத்துக்கே வந்து நாங்க பண்ணை குட்டையை வந்து அமைச்சு கொடுக்குறோம். பெரும்பாலான விவசாயிகள் வந்து தண்ணி இல்லாம ரொம்பவுமே சிரமப்படுறாங்க. உங்களுடைய தோட்டத்துல இருக்கிற தண்ணியை வந்து போர் தண்ணியை தாராளமா இந்த மாதிரியான ஒரு பண்ணை குட்டையை நீங்க அமைச்சு அதுல வந்து நீங்க சேமிச்சு வச்சுக்கலாம். இதை வந்து நீங்க பண்ணை குட்டை மட்டும் இல்லாம இதையே வந்து தாராளமா நீங்க மீன் குட்டையாவும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையான மீனுமே நீங்க தாராளமா வளர்த்திக்கலாம். இது மீன் குட்டை மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து நீங்க முத்து சிப்பியும் நீங்க முத்துமே நீங்க இதுல வந்து வளர்த்திக்கலாம். அது போக பாத்தீங்கன்னா அதாவது பிரான் இதை தாராளமா இதுல வளர்த்திக்கலாம்.